முள்ளங்கி கூட்டு செய்ய போகிறோம். அதுக்கு முள்ளங்கி கொஞ்சம் பாசிப்பருப்பு களைஞ்சி ஊற வச்சுருக்கேன். தண்ணி ஊற்றி பருப்புக்கு ஏற்ற மாதிரி உப்பு போட்டு மூடி போட்டு 2 விசில் வச்சுக்கலாம். குக்கர் 2 விசில் வந்துட்டு முள்ளங்கி கட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த முள்ளங்கியை நம்ம கடாயில் போட்டு வேக வச்சுக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதுக்கேற்ற உப்பு போட்டு மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். காய் நல்லா வெந்துருச்சு. நம்ம இதுக்கு தாளிப்புக்கு தேவையான பொருட்கள் பார்க்க. தாளிக்க வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை. முள்ளங்கி நல்லா வெந்துட்டு தனியாக தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். பருப்பும் 2 விசில் வச்சேன், நல்லா வெந்துச்சு. எண்ணெய் காஞ்சிட்டு கடுகு போட்டுக்கலாம். கடுகு, வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை. இப்போ நம்ம முள்ளங்கி வேக வச்சிருந்தோம்ல, அதை உள்ளே போட்டுக்கலாம். இப்போ வேக வச்ச பாசி பருப்பையும் உள்ளே போட்டுக்கலாம். முள்ளங்கி கூட்டு ரெடி ஆயிடுச்சு.
முள்ளங்கி கூட்டு சுவையாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள், நல்லா வரும். சாப்பிட்டு நன்றாக வாழ வாழ்த்துக்கள்.
முட்டை போட்டு முள்ளங்கி கூட்டு செய்ய போகிறோம். முள்ளங்கி வேக வச்சு எடுத்தாச்சு. தாளிக்க வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, 2 முட்டை. எண்ணெய் காஞ்சிச்சு. கடுகு போட்டாச்சு. வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை. இப்போ 2 முட்டையை உடச்சி நம்ம ஊற்றிக்கலாம். இந்த ஸ்டேஜில் முட்டைக்கு தேவையான லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். முள்ளங்கியில் வேக வச்ச முள்ளங்கியில் உப்பு போட்டு வேக வச்சுருந்தேன். முட்டை நல்லா வந்துட்டு வேக வச்ச முள்ளங்கியை உள்ளே கொட்டிடலாம். முள்ளங்கி கூட ரெடி ஆகிட்டு சிம்மில் வச்சே செய்யணும் எல்லாம்.
சுவையான முட்டை போட்ட முள்ளங்கி கூட்டு ரெடி.